அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா Tiruppur பக்கத்துல சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் திங்கக்கிழமை கிழமை காலையில நடக்கிற சந்தை. ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் சேவல்கள் சந்தையும் நடக்கும். இந்த வீடியோல பார்க்க போறது சேவல் சந்தை. இந்த வாரம் என்னென்ன சேவல்கள் வந்துட்டு குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க. என்ன சொல்லுண்ணா?
இது பூமிங்கண்ணா.
பூரிங்களா? நீங்க கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம்,
எவ்வளோ வயசு எவ்வளோ இருக்கும்?
இது ஒரு வருஷம்.
ஒரு வருஷங்களா? அண்ணா இடம் வெயிட்னா நாலு கிலோ இருக்குங்களா?
ரேட்டு நாலு கிலோ இருக்குண்ணா.
எப்படின்னா வாரம் வாரம் வரீங்களா? நீங்க கொண்டு வரீங்களா? வாரம் வாரம் சேவல் கொண்டு வரீங்களா?
வாரம் வாரம் இருக்குது பவானி.
ஆனா ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ?
ஆறரை வருங்க.
எவ்வளோங்க? ஆறரையா? ஆறு. வேற ஏதாவது கொண்டு வந்துருக்கீங்களா?
பெருசு இருக்கு
இது என்ன மயிலா?
மயில்.
இது நான் வெயிட் எவ்வளோ இருக்கும்? வேற நாலரை கிலோ இருக்குங்களா?
அது நாலரை கிலோ வரும்.
ஆனா ரேட்னா
அது அவ்வளோதான் வருங்க.
ஆறரை வருங்களா?
ஆமாம்,
வீட்டில் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இருக்கு, வீட்டில் இருக்கு, இன்னும் பெருசெல்லாம் இருக்கு.
உங்க பேர், ஃபோன் நம்பர் இருந்தா
தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தாறுங்க சைபர் அஞ்சு அறுநூத்தி நாற்பது. பவானி ராம்குமார்.
எந்த ஊருங்க?
பவானி.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
வார வாரம் எல்லா சந்தைக்கும் வரும்.
என்ன செங்கற்பா? செங்கற்புங்களா? காகங்களா? நான் வயசு எவ்வளோ இருக்கும்?
வயசு ஒரு வயசு.
ஒரு வயசு இருக்குங்களா? காகம் ஒரு வயசு ஆகுது. இடம் எவ்வளோ வெயிட்டு? ஒரு மூன்றரை கிலோ இருக்கும். மூன்றரை கிலோ இருக்குங்களா? ஆனா ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ சொல்றீங்க? மூணு ரூபா சொல்லிட்டு. மூணு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்களா? எவ்வளோ நான் எவ்வளோ நான் கொடுப்பீங்க? ரெண்டு எட்நூறுனா கொடுத்துறீங்க. சரி ஓகேண்ணா, நன்றி, thanks. அண்ணா உங்க பேருண்ணா?
என் பேர் செந்திலுங்க.
ஆ என்ன சார் அது?
இது ஜன்னி மயில்ண்ணா.
வயசு எவ்வளோ இருக்குது?
இது ஒரு வயசு இருக்குங்க.
அண்ணா எடை வெயிட் எவ்வளோ?
ரேட் ஒரு மூணு கிலோ வரும்ண்ணா.
வீட்டில் வச்சு.
என் வீட்டில் ஒரு நாலு சேவல் இருக்குங்கண்ணா.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது எவ்வளோ சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு இருபது முப்பத்தொம்போது பத்துங்க.
மோகன் ராஜுங்கண்ணா.
ஏ என்ன சார் உங்க
இது டைகருப்பு சிங்கருப்பு கலந்த மாதிரிங்கண்ணா.
ஆ வயசுண்ணா?
பரவாயில்ல. வயசு ஒரு ஒன்பது மாசம் இருக்குங்கண்ணா.
எடை எவ்வளோண்ணா?
ரேட்டு மூன்றரை கிலோ வருங்க.
ஆ ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ?
ரேட் நாலு ரூபா ரேட்டு. ஒரு ஐநூறுரூவா கம்மியாக மூணு ரூபா கொடுத்துடலாங்கண்ணா.
அண்ணா வீட்டில் வேறு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வீட்டில் இருக்குன்னு ஒரு இருபது சாவல் இருக்குங்கண்ணா. மூணாயிரம் மூணாயிரம் ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் சாவல் இருக்குங்கண்ணா.
இல்லை வாரம் வாரம் வரீங்க.
நான் வாரம் வாரம் கொண்டு வருவாங்க.
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது?
சொல்லலாங்கண்ணா.
அப்படி சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தி ஆறு அறுபத்தாறு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி மூணு.
ஆ ரேட்ல இருக்கா? ஒரே ரேட்ல அனுசரிச்சு ஏதாவது
இல்லை, மூணாயிரம் இருந்து பத்தாயிரம் வரைக்கும் சாவல் இருக்குண்ணா.
சேவல் கஸ்டமர்
எடுத்துக்கலாம். வந்து வா சண்டை வச்சு பார்த்தா அவங்க எடுத்துக்கலாம், பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் Tiruppur புழுவட்டி புழுவட்டி மேக்கிங்.
நன்றிண்ணா.
அண்ணா என்ன சேவல் அது?
ஒன்றரை செவ்வால் பண்றோம்.
ஒன்றரைங்களா? செவ்வால் பண்றோமா? அண்ணா வயசு என்ன இருக்கும்?
வருஷம் இருக்கணும்.
ஒரு வருஷம் இருக்குங்களா? ஆனா எடை என்ன வெயிட்டு?
ஒரு மூன்றரை கிலோ இருக்கும்.
மூன்றரை கிலோ இருக்குங்களா? அதுனா அதுனா ஆ அவங்கள இதுனா மயிலுங்களா?
இது மயில்.
என்ன வயசுனா?
இது வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்கும். வெயிட் எவ்வளோ எடை?
இது ஒரு மூணாயிரம் கிலோ இருக்கும்.
ஆனா இது எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க? இது நாலாயிரங்களா?
நாலாயிரம்.
இதுன்னா
இது நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறுங்களா? எப்படின்னா வாரம் வாரம் வரீங்களா நீங்க?
இல்லை, எவ்வளோ வர அன்னைக்கு வரும்.
சேவல் வர நீங்க வரீங்க. ஓகேண்ணா, நன்றி, thanks. சேவல் நீங்க கொண்டு வந்ததாண்ணா?
ஆமாண்ணா.
என்ன சேவல்ண்ணா அது? என்ன சேவல் இது?
என்ன சேவல்
வள்ளுவர் பண்றோம்.
வல்லூரா?
வள்ளுவர் பண்றோம்.
என்ன வயசு இருக்கும்?
அப்பதான் ஒரு பத்து மாசம்.
என்ன விலை எவ்வளோ? ரேட் எவ்வளோண்ணா?
மூணு ரூபா சொல்லுதான்.
மூணு ரூபா சொல்றீங்களா? இதுண்ணா இது
இது புள்ளி.
புள்ளிங்களா? இது வயசு என்ன இருக்கும்?
இதுக்கு பதினஞ்சு மாசம் இருக்கும்.
பன்னெண்டு மாசங்களா? ஆ இது ரேட் இது ரேட்னா
இது ரேட்டு அஞ்சு ரூபா சொல்றாங்க.
அஞ்சு ரூபா சொல்றீங்களா? ஆ உங்க பேர் என்ன?
என் பேர் அத்வ ஜெயபிரகாஷ்.
ஆ அவினாசி.
அவினாசி. ஆமா, அவினாசி.
அவினாசி அவினாசி. என்ன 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 சேவலுங்கண்ணா அது?
பட்டாக்கொண்டைங்க வெள்ளை வேடு.
என்ன என்ன வயசு இருக்குண்ணா?
வயசு ஒன்னே கால் வயசு இருக்குங்க.
ஆனா வேற ஏதாவது கொண்டு வந்தீங்களா? இது மட்டுமா?
இது ஒண்ணு ஒண்ணுதாங்க.
வீட்டில் வேற ஏதாவது வச்சுருக்கீங்க?
வீட்டில் ஒரு மயில் ஒன்று இருக்குது பட்டா.
ஆ ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ?
இது நாலு ரூபா சொல்லிச்சுங்க.
ஆ
கேட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு எப்படி கொடுங்க?
அனுசரிச்சு கொடுத்துருவோம்.
இங்கே வாரம் வாரம் வரீங்களா?
ஆ, வார வாரம் வருவோம்.
மயில் சேவலா?
இல்லை, அவர்கிட்ட பேசுங்க.
மயிலுங்களா? என்ன வயசுண்ணா ஆகுது? அது வீடியோ மட்டும் நீங்கள் அப்படியே சொல்லுங்க. மயில் என்ன வயசு ஆகுது?
அதுக்கு இப்போ ஒன்பது மாதம்.
ஒன்பது மாசங்களா? ஆனால் வெயிட் எவ்வளோ இருக்கு? இடம் எவ்வளோ இருக்கும்? மூன்றரை கிலோ இருக்குங்களா? ஆனால் விலை எவ்வளோ சொல்றீங்க? நாலு ரூபா சொல்றீங்க. இடம் வந்து மூன்றரை கிலோ இருக்கும். மயிலுங்களா?
காற்று வச்சா கலர் பாருங்க.
காற்று வச்சாங்களா? என்ன வயசுனா இருக்கும்?
ஒரு நிமிஷம்
ஒரு வருஷம் இருக்குங்களா? ஏன்னா வெயிட் எவ்வளோ இருக்கும்?
மூன்றரை கிலோ இருக்கும்.
மூன்றரைக்குள்ள இருக்குங்களா?
மூன்றரை கிலோ
மூணாயிரம் மூன்றரைக்குள்ள இருக்கும். ஏன்னா வாரம் வாரம் வரீங்களா நீங்க?
இல்லை, ரோட்டு
ஏதோ விட்டு போறீங்க. ஆனால் ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ சொல்றீங்க?
ரேட் அஞ்சு ரூபா சொல்லுங்க.
அஞ்சு ரூபா சொல்றீங்க. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
இருபது ஐநூறுவா கம்மி கொடுக்கும்.
ஐநூறுரூவா கம்மி கொடுங்க. ஓகேண்ணா, நன்றி, thanks.
இல்லை
வெள்ளை வெள்ளையா? வயசு என்ன இருக்கும்? வயசு என்ன இருக்கும்?
வயது வயது ஒன்றரை வயசு இருக்கும்.
ஒன்றரை வயசு இருக்குங்களா? ஆனால் வெயிட் எடை எடை எவ்வளோ இருக்கும்?
நாலு கிலோ இருக்கும்.
எடை நாலு கிலோ இருக்குங்களா? மூன்றரை வருங்களா? ஆனால் எவ்வளோ விலை எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு?
இது மூவாயிரம் ரூபா வருங்க.
மூவாயிரத்தி ஐநூறுவாங்களா? வீட்டில் வேற ஏதாவது சேவல் வச்சுருக்கீங்களா?
வீட்டில் இருக்கு.
நீங்கள் வாரம் வாரம் வருங்க கொண்டு வருவீங்க. உங்க பேர் ஃபோன் நம்பர்னா?
Arumugam.
ஆ
Phone number nine two four five two four seven one four two.
வீட்டில் வேற என்ன சேவல் வச்சுருக்கீங்க?
வீட்டில் வெள்ளை இருக்கு, இன்னும் வெள்ளை இருக்கு, வள்ளூர் இருக்கு.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வருவேன்.
ஓகேண்ணா, நன்றி.
ஏழு மூணு
சேவல் வாங்க வந்தீங்களா எப்படின்னா விற்க வந்தீங்க?
முக்கியம் தானே.
என்ன சேவல் மயில்?
ஆனால் மயில் வல்லூர் விடியோ மயில் வல்லூர்.
இதுனா இது
இது வேறண்ணே, குறிப்பு வேற மயில் வல்லூர்.
இதுனா அது நான் மேல இருக்கிறது
அது புள்ளிண்ணே, வெள்ளை புள்ளி.
எவ்வளவு மயில் எவ்வளவு வயசு இருக்கும்?
இது ஒரு வயசு ஆச்சுண்ணே, பதிமூணு மாதம் ஆச்சுண்ணே, பதிமூணு மாதம் ஆச்சு, பதிமூணு மாதம்.
ஆ என்ன ஆனா எடை நான் எவ்வளோ வெயிட் எவ்வளோ?
வெயிட் மூணு ரூபா இருக்குண்ணே.
மூணு கிலோ இருக்குங்களா?
ம் ஆனால் அது நாலு ரூபா இருக்குண்ணே.
அது நான் மேலே உள்ளது
அது ரெண்டு ரெண்டு வயசு ஆச்சுண்ணே.
ரெண்டு வயசு நாலு கிலோ.
ஆ நாலு ரூபா இருக்குண்ணே.
இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ கொண்டு வந்து செலவு சேவல்?
ஆ மூணு ஒன்றுண்ணா, மூணு கொடுக்குண்ணா.
வீட்டில் வேற வச்சுக்கீங்க.
ஆ இருக்குண்ணா.
ஆனா இங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ வரும்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது?
தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தெட்டு ஜீரோ ரெண்டு ஆயிரத்தி அஞ்சுண்ணா.
உங்க பேருனா?
வேல்முருகன், கனகமலை.
எந்த ஊருங்க? வேற மற்ற சந்தைக்கு போறீங்களா?
ஆ புதுநகர் போகணும், வெள்ளிக்கிழமைக்கு கவுந்தப்பாடி எல்லாம் போவோம்.
ஓகேண்ணா, நன்றி.
பேர் குமார்.
ஆ என்ன என்ன சேவல் கொண்டு வந்தீங்க?
இது வல்லூருங்க.
அது வயசு என்னண்ணா இருக்கு?
இதுக்கு ஒன்றரை வயசு.
ஒன்றரைங்களா?
ஆமா, நாலரை கிலோ.
வெயிட் எடை எவ்வளோண்ணா இருக்கும்? எவ்வளோண்ணா?
நாலரை கிலோ வரும்.
ஆ இதுண்ணா
இது அஞ்சு கிலோ வருதுங்க.
என்ன என்ன சேவல்?
மயிலுங்க, பச்சைக்கால் மயில்.
வயசு என்ன இருக்கும்?
இதுக்கு ஒன்றரை ஒன்னே ஒன்றரை வயசு ஆச்சு.
ஆனா ரேட்ல எவ்வளோ விலை? இது எவ்வளோ?
ஒவ்வொன்று இது எட்டு ரூபா ஆகுது.
எட்டு ரூபாங்களா?
ஆமா ஆமா.
எவ்வளோங்கண்ணா கொடுப்பீங்க?
இது கடைசியா ஆறு ரூபாய்னா கொடுத்துடலாம். ஒரு இது எட்டு ரூபாங்க, அது ஏழு ரூபான்னா கொடுத்துடலாம்.
இதுனா இந்த ஆனா எப்படின்னா ஒவ்வொரு வாரம் வரீங்களா இங்க?
இல்லை, அப்போ வாரம் வாரம் வர்றதுதான்.
வீட்டில் வச்சிருக்கீங்களா சேவல்?
வீட்டில் இருக்குதுங்க.
வீட்டில் இருக்குதா? உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது?
இல்லை, ஃபோன் நம்பர் வேண்டாங்க சார்.
ஓகேண்ணா, ரேட்லாம் ஒரே ரேட்டில் அனுசரிச்சு கொடுத்துருங்க.
அனுசரிச்சு கேட்டால் கொடுக்குறேன்.
ஓகேண்ணா, நன்றி.
Thank you.
என்னங்க இது மயிலுங்க.
இது என்ன சார் என்ன வயசு இது?
வயசு இப்போ ஒரு வயசு இருக்குங்க.
ஒரு வயசு.
ஆமாம், இடம் வந்து மூன்றரை கிலோ வருங்க.
வெயிட்னா இடம்? நான் அதுக்குன்னா செங்கர் என்ன சார் என்ன சார் செங்கருப்புங்க?
அது ஆறு கிலோ வருங்க. செங்கருப்பு. ஆமாங்க, ஆறு கிலோ வருங்க.
ஆறு கிலோ வரும். அது வயசு எவ்வளோ?
அது வயசு இப்போ ரெண்டு வயசு இருக்குங்க. என்னங்கண்ணா
ரேட் எவ்வளோ சார்?
இது வந்து ஆறு ரூபா சொல்கிறேங்கண்ணா. அது பன்னெண்டு ரூபா சொல்கிறேங்க.
இதுன்னு
பன்னெண்டாயிரங்க.
எப்படின்னா ரேட்ல ஒரே ரேட்டாக அனுசரிச்சு
அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வர்றேங்க. ஆமாங்க.
வீட்டில் வச்சிருக்கீங்களா சார்?
ஆ வீட்டில் இருக்குங்க.
நான் உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது சொல்லுங்க.
ஆ தொண்ணூற்றி ஆறுங்கண்ணா எண்பத்தி எட்டு இருபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அறுபத்தாறுங்க.
நான் உங்க பேர் எந்த ஊருண்ணா?
பொன்னுச்சாமிங்க, வளைய வளைங்க. அவினாசி பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர்.
நன்றி. இதுதான் மயிலுங்களா? என்ன வயசுனா இருக்கும்? பத்து மாசங்களா? மயில் வெயிட் இடம் எவ்வளோ இருக்கும்? நாலே கால் கிலோ இருக்குங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை நாலு ரூபா சொல்றீங்களா?
மேலும் வரும் நாட்களில் வரும் வாரங்களில் சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.